ஓம் முருகா போற்றி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற நபர்களுக்கு அவர்களுடைய உடலில் தெரியக்கூடிய மிக முக்கியமான 7 அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போறோம். ஆமா நண்பர்களே, இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த 7 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறியாச்சும் உங்களுடைய உடலில் ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய கடாட்சமும் அருளும் பரிபூர்ணமாக கிடைத்திருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதிலும் மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த முருகப்பெருமானின் கோவில்களுக்கு செல்லும் பொழுதோ இல்லைன்னா முருகனுடைய உருவப்படங்களையோ உருவ சிலைகளையோ இல்லைன்னா அவருடைய வேலையோ பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான உணர்வுகளும் சில அறிகுறிகளும் உங்களுடைய உடலில் தென்படுமா. அதே சமயம் ஒரு சில நபர்களுக்கு சில நேரங்களில் அந்த முருகப்பெருமானை மனதில் நினைத்தாலே இந்த மாதிரியான சில அறிகுறி அவர்களுடைய உடலில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால அந்த 7 அறிகுறிகளும் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் முதன்முறையா நம்மளோட சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த 7 அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்க உடலில் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னாலோ இல்ல இனிமே வெளிப்படுது அப்படின்னாலோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும், அதே சமயம் இந்த அறிகுறிகள் ஒருவரின் உடலில் ஏற்படுது அப்படின்னா அவர்கள் கொடுத்து வைத்த ஒரு பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இது எதனால அப்படின்னா, பொதுவாவே மனிதர்களுடைய உடல் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக கடவுளின் நேரடியான வெளிப்பாடு அப்படின்னு சொல்லியும், அறிவியல் ரீதியாக பிரபஞ்ச ஆற்றலின் மாபெரும் விளைவு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி அறிவியல் ரீதியாக அழைக்கப்படக்கூடிய இந்த விடயம் கடவுள் தன்மை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதாவது இறை ஆற்றலின் ஒரு மாபெரும் படைப்பு தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால அப்படி இறை ஆற்றலின் ஒட்டுமொத்த வடிவமாக இருக்கக்கூடிய மனித உடல் மூலமாக அந்த இறைத்தன்மையை பரிபூரணமாக கிரகிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உலக வாழ்க்கையின் பற்றுக்களை துறந்த சித்தர்களுக்கும் யோகியர்களுக்கும் ஞானியர்களுக்கும் அவர்களுடைய உடல் மூலமாகவே அந்த கடவுளை உணரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தான் நண்பர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நாம் அந்த கடவுள் மீது அதிக பக்தி செலுத்தி வழிபடுறோம் அப்படின்னா அந்த பக்தியின் வெளிப்பாடாக நம் உடலில் ஒரு சில மாற்றங்களும் ஒரு சில அற்புதமான அறிகுறிகளும் தென்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த வகையில் முதல்ல நாம பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முருக பக்தர்களும் முருகனை மனமுருகி பிரார்த்திக்கும் பொழுது அவர்களை அறியாமலேயே அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் புல்லரிக்க தொடங்கும். இது பெரும்பாலும் எல்லா முருக பக்தர்களுடைய வாழ்விலும் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதாவது நண்பர்களே, நீங்க ஒரு முருகன் கோவிலிலேயோ இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய உருவப்படத்துக்கு முன்னாடியோ நின்று நீங்க அந்த முருகனை மனமுருகி பிரார்த்திக்கும் பொழுது உங்களுடைய உடலின் ரோமங்கள் எல்லாமே திடீரென புல்லரிக்க தொடங்கும். இந்த மாதிரி முருக வழிபாட்டில் உங்களுக்கு புல்லரிக்க தொடங்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகப்பெருமானின் துணை எப்போதுமே உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க முருக வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களை அறியாமல் திடீரென உங்களுடைய உடலில் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வுகள் ஏற்படும். இது நிச்சயமா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள ஒரு சில நபர்களுக்காவது இது ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட சேனலை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களில் ஒரு சில நபர்கள் இந்த மாதிரியான அறிகுறி தங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே நாம பதிவு செய்த காணொளிகளின் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம நம் முன்னோர்களின் சாஸ்திரங்களிலும் கூட இந்த மாதிரியான அறிகுறிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை முருக வழிபாட்டின் பொழுது மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வுகள் ஏற்படுமாம். அந்த சமயத்தில் திடீரென நம் உடல் ஸ்தம்பித்து போவது போன்ற உணர்வுகளும் ஏற்படும். என் நேரமும் நீங்க அந்த முருகனையே நினைத்திருந்தால் மட்டும்தான் இந்த உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அடுத்து மூணாவதா நாம பார்க்கக்கூடிய அறிகுறி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அறிகுறியாக விளங்குது. இது எதனால அப்படின்னா, இந்த அறிகுறி பெரும்பாலும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தெளிவா சொல்லணும் அப்படின்னா இது என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத இங்க நான் பதிவு செய்துக்கிறேன். அதாவது நாம முருகப்பெருமானின் உருவப்படத்துக்கு முன்னாடியோ உருவ சிலைகளுக்கு முன்னாடியோ நின்று முருகனுடைய வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்கள் கலங்கி கண்களிலிருந்து கண்ணீர் வடியத் தொடங்கும். இந்த மாதிரி ஒருவேளை நீங்க முருக வழிபாட்டில் இருக்கும் பொழுது கண்ணில் இருந்து கண்ணீர் வடியுது அப்படின்னா உங்க மனதில் என் நேரமும் அந்த முருகப்பெருமானையே நினைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் அந்த முருகனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு இறுக்கமான நெருக்கமான ஒரு உறவாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி முருக வழிபாட்டில் கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள எத்தனை பேருக்கு முருக வழிபாட்டில் கண்ணீர் வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நாம நாலாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நம் மனதில் எந்த மாதிரியான உணர்வுகள் நமக்கு ஏற்பட்டாலும் நம் மனதிலிருந்து அந்த முருகப்பெருமானுடைய நாமம் நம் வாய் வழியாக உடனடியாக வெளிவரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு திடீரென ஒரு அச்சம் ஏற்படுது அப்படின்னாலோ, இல்லைன்னா ஒரு சந்தோஷம் ஏற்படுது அப்படின்னாலோ, வெற்றிகரமான கொண்டாட்டகரமான தகவல்களை கேள்விப்படுறோம் அப்படின்னாலோ, மறு கணம் நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா முருகா அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது துக்கமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் மறுகணம் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை முருகா இல்லைன்னா முருகா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா. அப்படியும் இல்லைன்னா முருகப்பெருமானுடைய மற்ற நாமங்களான சரவணபவா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா போன்ற நாமங்கள் மறுகணம் நம் வாயிலிருந்து வெளிப்படுது அப்படின்னா நம் மனதிலும் உடலிலும் எந்நேரமும் அந்த முருகப்பெருமானே நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால இந்த மாதிரி எத்தனை பேரு எடுத்ததுக்கெல்லாம் முருகா முருகா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்க விரும்புறேன். எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, நானும் கூட அப்பப்போ இருந்துட்டு இந்த மாதிரி முருகா முருகா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால நீங்க எத்தனை பேரு இந்த மாதிரி சொல்லுவீங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அடுத்து நாம அஞ்சாவதா, ஆறாவதா, ஏழாவதா பார்க்கக்கூடிய அடுத்த 3 அறிகுறிகளுமே இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பற்றுக்களை துறந்து ஞானியர்களாகவும் சித்தர்களாகவும் வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஒரு சராசரி சாதாரண மனிதராக இந்த உலகியல் வாழ்க்கையில் இருந்து அந்த முருகப்பெருமானையே அனுதினமும் பக்தி செலுத்தி வழிபடுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒருவேளை இந்த அறிகுறிகளில் ஏதாச்சும் ஒண்ணு, அதாவது இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த 3 அறிகுறிகளில் ஏதாச்சும் ஒண்ணு ஏற்படுது அப்படின்னா அது எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விடயமாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில் நாம அஞ்சாவதா பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, நீங்க சாதாரணமா சும்மா இருக்கிறப்போ திடீரென உங்க உடலில் இருக்கக்கூடிய எடை குறைந்து நீங்க காற்றில் பறப்பது போன்ற உணர்வுகள் ஏற்படுமா. அதனாலதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்த இந்த மாதிரியான அறிகுறி சித்தர்களுக்கும் ஞானியர்களுக்கும் மட்டுமே ஏற்படும் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இந்த அறிகுறி உங்கள யாருக்காச்சும் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா நீங்க ஞானியர்களாகவோ இல்லைன்னா சித்தர்களாகவோ ஆவதற்கான கர்ம வினையோடு பிறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தமா. ஆறாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்க இரவில் தூங்கும் பொழுது திடீரென உங்களுடைய ஆத்மா உங்க உடலில் இருந்து வெளிவந்து கடவுளை நோக்கி செல்வது போன்ற உணர்வுகள் ஏற்படுமா. அடுத்து நாம கடைசியா ஏழாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி, அந்த கடவுள் நேரடியாக, அதாவது அந்த முருகப்பெருமான் நேரடியாக உங்களுடைய கண் முன்னாடி தோன்றுவாராம். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக நீங்க ஒரு ஞான மார்க்கத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த அறிகுறிகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.